Hello my tears, என் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நான் ஒரு ரிசர்ச் எப்படி சூஸ் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவில் ரிசர்ச் ஆர்டிகல்ஸில் எந்த வெப்சைட்டில் போய் எடுக்கணும், இந்த வெப்சைட்டில் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். பட் எந்தெந்த வெப்சைட் நான் சொல்லலை. ஸோ இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வெப்சைட்ஸ், பிளாட்ஃபார்ம்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வாங்க வீடியோவில் போகலாம். The first one is paid resource. அதாவது இது எல்லாமே வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பேஸ்டில் தான் இருக்கும். ஒரு மூணு மாதம், ஆறு மாதம், ஒன் மந்த் இந்த மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். S first one S J T O R அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இது வந்து ஹுமேனிட்டிஸ்க்கும் சோசியல் சயின்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நிறையா சோசியல் சயின்ஸ் இவங்க எல்லாருமே இதில் ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து ஸ்ப்ரிங்கர் லிங்க். இது பார்த்திங்கன்னா நிறைய ஒரு அறிவியல் துறைகளெல்லாம் புறமே இது கவர் செய்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ட்ரெய்லர் அண்ட் ஃப்ரான்சிஸ் ரொம்ப பிரம்மாண்டமான ஒன்றுன்னு சொல்லலாம். இதில் நம்ம பேப்பர் வந்து அக்செப்ட் ஆகுறதே ஒரு குதிரை கொம்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க நிறைய பேர், நான் கேட்டிருக்கேன். அதே மாதிரி எனக்கு இதில் அனுபவம் கிடையாது. நான் ஹிந்தி லிட்ரேச்சர்னால நாங்கள் அதில் போ போட முடியாது. இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போ சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த Springer, Taylor and Francis, Sage, இது சொல்கிற நீ வரப்போகிற விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் தான் இருக்கும். இப்போ நீங்கள் தமிழ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா, ஹிந்தி டிபார்ட்மெண்ட் யாராவது இருந்தீங்க அப்படின்னா நம்ம இங்கிலீஷில் தான் டைப் பண்ண மாதிரி இருக்கும். எதுவுமே ஹிந்தியில் இருக்காது. ஸ்கிரிப்ட் வந்து அந்த இது வந்து தமிழ்லையோ ஹிந்திலேயோ எல்லாம் இருக்காது. தெலுங்கோ மலையாளம் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. பட் எல்லாமே நம்ம இங்கிலீஷில் தான் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளோட தாட்ஸ் வந்து லாங்குவேஜ்க்கு தாட்ஸாக வந்து நம்ம இங்கிலீஷ்லாம் சொல்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ அது ஒரு பெரிய குறை. அதனாலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இதை அக்சஸ் பண்ண முடியாமல் இருப்பாங்க. ஐ மீன் இந்த language department, specially that English டிபார்ட்மெண்ட்டை தவிர. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேஜ் ஜேர்னல். இது பார்த்தீங்கன்னா எஜுகேஷன், சைக்காலஜி, சோஷியாலஜிக்கு இவங்களுக்கு அதிகமாக பயன்படும். நெக்ஸ்ட் வந்து எல்சிவியர். இதுதான் வந்து மெயினான ஒன்று. எல்லா காலேஜ்லேயுமே நீங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, என்னடா அது ஸ்கோப்பஸ் ஸ்கோப்பஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு சில காலேஜ் என்ஐடி, ஐஐடிலாம் பார்த்தீங்கன்னா வெப் ஆஃப் சயின்ஸ் போயிட்டாங்க. ஸோ அவங்களாம் இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு விஷயம்னா வெப் ஆஃப் சயின்ஸ், அப்புறம் தான் ஸ்கோப்பஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் என்னங்கிறத நான் இன்னொரு வீடியோலேயும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன். ஸோ அந்த ஸ்கோப்பஸ் அண்டர், அந்த எல்சில்வர் அண்டரில் தான் அந்த ஸ்கோப்பஸ் எல்லாம் வரும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக இது வந்து சைட்டேஷன் இண்டெக்ஸிங்க்கு பயன்படும். அது என்ன சைட்டேஷன் இண்டெக்ஸிங், பியர் ரிவ்யூ, இதெல்லாமே என்ன அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன், நான் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வில்லி ஆன்லைன் லைப்ரரி. இது பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி டிசிப்ளினரி ஜேர்னல்ஸ்ன்னு சொல்லலாம். இங்கே வந்து எல்லா ஆர்டிகல்ஸுமே ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான, என்ன சொல்கிறது, இது வந்து ஆல் இன் ஒன் பிளாட்ஃபார்ம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இது இந்த இடம் எல்லாமே கிடைக்கும் இங்கே. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ரிசோர்ஸ். இது வந்து ஓப்பன் அக்சஸ் தான். இங்கே தான் நம்ம பசங்க எல்லாருமே இந்த ஃப்ரீ சோர்ஸ்லேயே தான் காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். நல்ல ஒரு அதை நான் நான் பின்னால் என்னன்னு சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து கூகுள் ஸ்காலர். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு ஃப்ரீ ஸ்காலர்லி சர்ச் இன்ஜின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா directory of open access journal, அதாவது D O A J. இது ஆக்சுவலி எதுக்கு அப்படின்னா peer review open access journal மட்டும்தான் இதில் இருக்கும். அது என்ன பியர் ரிவ்யூ, அது என்ன சைட்டேஷன், இண்டெக்ஸிங், இதெல்லாம் இன்னொரு வீடியோ நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ரிசர்ச் கேட். இது ரொம்ப ரொம்ப உண்மையாகவே நல்லாயிருக்கும். இது வந்து ரிசர்ச்க்கு, சோஷியல் நெட்ஒர்க்கு, ஃபுல் அந்த டெக்ஸ்ட் ஆர்டிகல்ஸை வந்து நமக்கு நேரடியாக ஆத்தர்கிட்டே கேட்டு வாங்கிக்கலாம். ஒரு சிலலாம் பெய்டு வெர்ஷன்ஸ்ன்னு காட்டும். நீங்கள் ஆத்தருக்கு டேரெக்டாகவே நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். இது மாதிரி ஒரு அஞ்சாறு பேப்பர்ஸ் நான் வாங்கியிருக்கேன், தமிழில் ஹிந்திலலாம் வாங்கியிருக்கேன். உண்மையிலேயே they are best to help you, நல்லாயிருக்கும், ஆத்தர்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வந்து அகாடமியா. அதில் பார்த்தீங்கன்னா எல்லா பியர் ரிவ்யூவும் இருக்காது, இருந்தாலும் இதை பயன்படுத்தலாம். இது அந்தளவுக்கு நம்பகத்தன்மை இருக்காது அந்தளவுக்கு, I mean but most of நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் படிக்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஓகே, பாதி ஆர்டிகல்ஸ் இருக்கும், பாதி ஆர்டிக்கல் காணாமல் போயிடும். அது மாதிரி நீங்கள் பார்த்து ஃபில்டர் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து Shodhganga. This very important for thesis ரைட்டிங்க்கு. நம்ம சர்ச் பண்ணுவோம்ல, தீசஸ் எழுதும்போது ரிசர்ச் கேப் கண்டுபிடிப்போம் இல்லையா, அப்போல்லாம் நம்ம அந்த Shodhganga தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். So especially for Indian P H D thesis மட்டும் இதுக்குள்ளார இருக்கும். அப்புறம் டெசர்டேஷன்ஸ், நீங்கள் இப்போ M.Phil பண்ணுறீங்க, இல்லை எம்ஏ ஹிந்தி பண்ணுறீங்க, சாரி எம்ஏ பண்ணுறீங்க அப்படின்னா டெசர்டேஷன் எழுத சொல்லுவாங்க இல்லையா, அப்போல்லாம் வந்து ஒரு கேப் கண்டுபிடிக்கணும் இல்லையா, அப்போ நீங்கள் Shodhganga யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யூஜிசி கேர்லிஸ்ட். ஆக்சுவலி இது வந்து ஒரு டேட்டா பேஸ் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்ரூவ் மற்றும் அந்த குவாலிட்டி ஜேர்னல்ஸ் அந்த லிஸ்ட்டு உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் போய் இதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இது நீங்கள் வந்து இப்போ டேரெக்டாக போயிட்டு புலம்பெயர்ந்தோர் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா வராது. இது வந்து அங்கே போய் நீங்கள் ஒரு ஜேர்னல் நேமை நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? ஒரு ஏதாவது ஒரு ஜேர்னல், இப்போ விகடன் வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், எனக்கு தமிழில் எந்த ஜேர்னல் எனக்கு தெரியல. இப்போ ஒரு விகடன் அப்படின்னு ஒன்று நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா, ஆக்சுவலாக இது வந்து ஸ்காலர்ஸ்க்காக கிடையாது, இது பொதுமக்களுக்கான புக்கு. ஸ்காலர்ஸ்க்குன்னு ஒரு ஒரு ஜேர்னல் இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஜேர்னல் முதல்ல வரும். அந்த ஜேர்னல் ஓப்பன் பண்ணி அதில் போய் தான் நீங்கள் தேடுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து டைரக்டான டேட்டா பேஸ் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது வந்து குவாலிட்டியான அப்ரூவல் செய்யப்பட்ட ஜேர்னல்ஸோடைய லிஸ்ட்டை கொடுக்கும். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏஆர்எக்ஸ்ஐவி டாட் ஓஆர்ஜி. இது வந்து ஆக்சுவலாக இது நான் வந்து என்னுடைய டிபார்ட்மெண்ட்டில் பக்கத்து டிபார்ட்மெண்ட் தான் என்னோடய physics, mathematics, computer science department. இவங்கள்ட்டெல்லாம் நான் கேட்டேன், நீங்களாம் எதில் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த தான் சொன்னாங்க, இந்த வெப்சைட் தான் சொன்னாங்க. அவங்க எல்லாருமே இதை தான் யூஸ் பண்ணுறாங்க, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இவங்களாம். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து PubMed சென்ட்ரல். இது யாருக்கு? ஒன்லி இது வந்து ஃப்ரீ டேட்டாபேஸ் கூட. நமக்கு கூட வேணும்னா நம்ம வந்து இப்போ சித்தாவை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் இதை ஓப்பன் பண்ணி ஒரு டெப்த் ஸ்டடி ஒரு ஆர்டிகல்ஸ் எடுத்து நீங்கள் படிக்கலாம். ஸோ இது வந்து பயோமெடிக்கல் அண்ட் லைஃப் சயின்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னென்னா E R I C, education resource information centre. இது வந்து எஜுகேஷன் தொடர்பான எல்லா டாபிக்ஸுமே இதில் வரும். இதுலேயும் நான் ஒரு பேப்பர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டெப்த்தான விஷயங்கள் வேணும் அப்படின்னா நம்ம இதில் தான் ஓப்பன் பண்ணி படிக்கணும். வேறு ஒரு டிபார்ட்மெண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை மண்ணை பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை இப்போ ரீசெண்டாக சொல்கிறாங்களே சாயில் ஒரு அது சாயில் எரெக்ஷன், அது அதாவது மண் சரி மண் மண் சரிவு, நிலநடுக்கம், இதெல்லாம் நான் ஜென்ரல் நாலேஜாக நான் தெரிஞ்சுக்கணும், ஒரு ஒரு ஸ்காலர் எழுதின பேப்பரை படிக்கணும் அப்படின்னா நீங்கள் இதில் போய் டைப் பண்ணி ஒவ்வொரு மித்ததுலேயும் பண்ணலாம் தான். பட் இது வந்து உங்களுக்கு ஈஸியாக வெளியில் வரும். அதனால் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரோகோஸ்ட். இது என்ன அப்படின்னா இது ஆக்சுவலாக உண்மையிலே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு எனக்கு. இது வந்து டெசர்டேஷன் மற்றும் தீசஸ் டேட்டாபேஸ் எடுக்கிறதுக்காக யூஸ் ஆகும். இதை கண்டிப்பாக எல்லோரும் யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா S S R N, social science and research network. இது ஸ்பெஷலி யாருக்கு அப்படின்னா எக்கனாமிக்ஸ், லா, சோஷியல் சயின்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ நெக்ஸ்ட் என்னென்னா கம்பேரிசன். ஸோ ஃப்ரீ வெர்சஸ் பெய்டுக்கு என்ன கம்பேரிசன், என்ன ஒரு இது இருக்குது, டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னா என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னா ஃப்ரீ சோர்ஸில் பார்த்தீங்கன்னா தொடங்கு தொடங்க தொடங்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு நாலேஜ்குள்ளே உள்ளே வரோம் அப்படிங்கும்போது இது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல விஷயம் ஃப்ரீ சோர்ஸ் தான். ஆனால் சில சமயம் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல்ஸ்லாம் வந்து ரொம்ப இன்கம்ப்ளீட்டாக இருக்கும், பியர் ரிவ்யூலாம் இல்லாமலாம் இருக்கும். ஸோ அது அந்த விஷயத்த நம்ம கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். பியர் ரிவ்யூனா அது என்னங்கிற அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் சும்மா கேஷுவலான பேப்பர்ஸ் எல்லாம் அதிலெல்லாம் இருக்கும். பட் அது ரொம்ப நல்லதும் கிடையாது. ஸோ அதையும் நம்ம பார்த்துக்கணும். ஆனால் பெய்ட் சோர்ஸ் அப்படி கிடையாதுங்க. இது ஃபுல்லாக ஃபுல்லாக ஒரு ஆத்தென்டிக்கான ஒரு பியர் ரிவ்யூடு பேப்பர்ஸ் மட்டும்தான் இருக்கும். அதுவும் டபுள் பியர் ரிவ்யூடு அப்படியெல்லாம் பேப்பர்ஸ் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் வந்து இது வந்து இன்ஸ்டிடியூஷனலாக அக்சஸ் தேவைப்படும். நம்ம டேரெக்டாக போயெல்லாம் பண்ண முடியாது. நீங்கள் எந்த இன்ஸ்டிடியூஷன் கேட்கும், இதை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா, அந்த பெய்ட் சோர்ஸ் ஓப்பன் பண்ணீங்கன்னா எந்த காலேஜ்னு கேட்கும். ஸோ உங்கள் காலேஜ் ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்லிடுறேன். இது நெக்ஸ்ட் வந்து டிப்ஸ் ஃபார் ஸ்காலர்ஸ் தான், இது ரிலேட்டடாக சொல்கிறேன். என்னென்னா இப்போ உங்களுடைய யூனிவர்சிட்டி நீங்கள் லாகின் பண்ணிடணும். லைப்ரரி அக்சஸாக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். நிறைய யூனிவர்சிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரீயாகவே, நான் சொன்னேன்ல இந்த பெய்டு வெர்ஷன்னு, அவங்க இப்போ கரஸில் பண்ணுறாங்க, டிஸ்டன்ஸில் நான் பண்ணுறேன் அப்படின்னா அவங்களால வந்து இந்த பெய்டு சோர்ஸை யூஸ் பண்ண முடியாது. பட் நம்ம காலேஜ்லேருந்து படிக்கிறோம் அப்படின்னா உங்கள் காலேஜே முதல்ல இதை என்னோடய ஸ்டூடெண்ட்டுக்கு ஃப்ரீயாகவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போ நம்ம ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து விஐடியில் அந்த ஜே JSTOR, அது ஸ்ப்ரிங்கர், சேஜ், இது எல்லாத்தையுமே நான் ஓப்பன் பண்ணி ஃப்ரீங்கிறனால நல்லா ஓப்பன் பண்ணி ஒரு பத்து பதினஞ்சு எனக்கு தெரிஞ்சு இருபது பேப்பர்ஸ் வரைக்கும் நான் கலெக்ட் பண்ணியிருக்கேன். ஹிந்தி ரிலேட்டடாக இங்கிலீஷில் இருக்கும், அதெல்லாம் நான் கலெக்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அது ஒரு விஷயம், இது ஒரு டிப்ஸு. அண்ட் இன்னொரு டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு பெய்டு ஆர்டிகல்ஸ் அக்சஸ் ஆகலை அப்படின்னா, அதாவது ரிசர்ச் கேட்டில் அப்படின்னா ஆத்தர்கிட்ட நீங்கள் டைரெக்டாக கேளுங்க. நிறைய பேர் அது அது தெரியாது, அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிடுவாங்க, ஐயோ காசு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இதற்கு இன்னொரு வழி என்னென்னா, நீங்கள் ஆத்தர்கிட்ட கேட்கலாம். அங்கே இருக்கும் ஆத்தர் பேர் இருக்கும், அவங்ககிட்ட நீங்கள் மெயில் பண்ணி கேட்டிங்கன்னா தாராளமாக அனுப்புவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், எப்போதுமே வந்து U G C CARE, Scopus, Web of Science indexing check பண்ணி தான் சைட் செய்யணும். நீங்கள் டைரெக்டாக போய் சைட் பண்ணாதீங்க. அது இது ஸ்கோப்பஸ் தானா, இது ஸ்கோப்பஸ்லேருந்து வந்த பேப்பரா, பெஸ்ட்டாக நம்ம வெப்சைட்லாம் மேக்ஸிமம் பார்க்க போகிறோம், இருந்தாலும் சொல்கிறேன். ஸோ செக் பண்ணிட்டு தான் நீங்கள் சைட் பண்ணணும். ஓகே, ஸோ அவ்வளோதான். இப்போ நீங்கள் நல்லா தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், எப்படி கண்டுபிடிக்கணும், எப்படி வெப்சைட் போகணும், அது பெய்டுக்கும் ஃப்ரீ அக்சஸ்க்கும் என்ன வித்தியாசம் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். பாய்.